Praise Lord. குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த வசனத்தை கைக்கொண்டு பிரார்த்திப்போமானால் அவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சங்கீதம் 127:4 இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் ஆசீர்வாதம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று சொல்லியிருக்கிறது. குழந்தை பேறு இல்லாதவர்கள் அந்த கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிக்காமல் இருப்பதனாலே அந்த இடத்துல தேவ மகிமை வெளிப்படுத்த இவையெல்லாம் ஒரு காரண கர்த்தாவாக இருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கல்யாணமான புதிதிலே எல்லோரும் கேட்கின்ற கேள்வி என்னவாக இருக்கிறது என்றால், உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம் உண்டா என்று கேட்பார்கள். கல்யாணம் முடிந்தவுடன் அவர்களுக்கு கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம், அந்த சுதந்திரம். சுதந்திரம் என்று பார்க்கும் பொழுது வாரிசு, அந்த வாரிசு வருகையிலே அந்த பெண் பெண்மையாகிறாள், பெண்ணாகிறாள், தாயாகிறாள். ஒரு ஆண்மகன் ஆணாக, ஆண்மகனாக மாறுகிறான். அந்த உறவினர்களுடைய ஒவ்வொரு தன்மையும் மாறுபடுகிறது, அவர்களுடைய உறவுகள் மாறுபடுகிறது. அவருடைய தகப்பனார் தாத்தாவாகிறார், அவருடைய மனைவி பாட்டியாகிறாள். உறவுகள் மாறுபடுகிறது. ஒரு சந்ததி வருகிறது, ஒரு சந்ததி போகிறது. பிரசங்கி 7:1 இப்படியாக சொல்லுகிறது என்றால், பூமி மட்டுமே நிலைத்திருக்கும், சந்ததி வரும் போகும், ஆனால் பூமி மட்டும் நிலைத்திருக்கும். இந்த ஆசீர்வாதம் மறுக்கப்பட்ட பிள்ளைகள் இந்த வசனத்தை கை கொண்டு நீங்கள் பிரார்த்திப்புமானால் உங்களுடைய ஆசீர்வாதம், மறுக்கப்பட்ட ஆசீர்வாதம், அந்த கர்ப்பத்தின் கனி உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே நீங்கள் இந்த வசனத்தை கை கொண்டு பிரார்த்தியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். காட் ஃபயர் மினிஸ்ட்ரி ஊழியன் பாஸ்டர் சாம் ஜெயக்குமார்.